வணக்கம் டாக்டர்.
வணக்கம்ங்க.
டாக்டர், இப்போ பெரும்பாலும் முதியவர்களை நம்ம பொதுவாக பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பல் ஆரோக்கியம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஒரு காமன் மேனாக பார்க்கும்போதே நிறைய பேருக்கு பற்கள் விழுந்து பல் சொத்தையாக இருந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் தான் இருக்காங்க.
ஆமாங்க. ம்.
ஸோ முதியவர்களுக்கு அதிகம் சந்திக்கும் பற்கள் பிரச்சனைகள் என்னென்ன?
ஆமாங்க. இப்போ முதியோருக்கு ஒரு தனி செட் ஆஃப் பிரச்சனைங்க இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏஜ் ஆக ஆக ஃபர்ஸ்ட் என்ன ஆகும்னா ஒரு 55-60 வயசு ரீச் ஆகும்போது பல்லுலாம் பிரிட்டில் ஆகும். பிரிட்டில்னா உடைய டெண்டன்சி, உடையறதுக்கு ஜாஸ்தி சான்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நீங்கள் சம்டைம்ஸ் அவங்க ஹார்டாக கடிச்சாங்கன்னா, இப்போ பொதுவாக வந்து எக்கச்சக்கமாக நல்லா கடிச்செல்லாம் சாப்பிட்டுருப்பாங்க. ஆனால் இந்த பல்லு 60க்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பல்லு உடையும். சம்டைம் போன் ஃப்ராக்சர் ஆகுதுலாம். ஏன்னா பிரிட்டில்னஸ் இன்க்ரீஸ் ஆகும். கால்சியம் லெவல் கம்மியாகிறப்ப பிரிட்டில்னஸ் இன்க்ரீஸ் ஆகும், கை உடையும், ஃப்ராக்சர் ஆகும். பல்லும் அதே மாதிரி கண்ணாடி பல்லாட்டம் ஆகிடும். ஸோ அந்த டைமில் வந்து ரொம்ப ஹார்டாக கடிச்சு ரொம்ப அழுத்தி கடிச்சு சாப்பிட்றதுலாம் அவாய்ட் பண்ணுறோம். செகண்ட் ப்ராப்ளம் வந்து ஈரில் வர ப்ராப்ளம். ஈரில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வரும், ஈறு வீக் ஆகும். அண்ட் ஈறு வந்து அது ஏன் ஈறு வீக் ஆகுதுன்னா அழுக்கு இன்பிட்வீனில் நிறைய சேருது. இப்போ இதுவே கொஞ்சம் யங்காக இருந்தாங்கன்னா, கொஞ்சம் சின்ன வயசுல இருக்கும்போது அந்த அளவுக்கு ரியாக்ஷன் ஆகாது. அழுக்கு இருந்தால் கூட நீங்கள் ப்ரஷ் பண்ணலாம், கொஞ்சம் ரொம்ப மெதுவாக தான் அந்த ஈரெல்லாம் இறங்க ஆரம்பிக்கும். ஆனால் ஏஜ் ஆகும்போது இன்னும் ஃபாஸ்ட் ஆகும், பல்லு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வீக் ஆகும். மூணாவது முக்கியமான விஷயம் வந்து ஏஜ் ஆகும்போது தான் இந்த டயபெட்டிஸ் சில வியாதிங்க வந்து ஏஜ்ல தான் ஜாஸ்தி ஆகும். இப்போ சக்கரை வியாதி இருக்கும்போது இருக்கிற ஆளுங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஈறு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஈறு வந்து கரைஞ்சி போகும், பல்லு வீக் ஆகும், பல்லு ஆட ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு நார்மல் ஆளோட 3 வாட்டி ஜாஸ்தி ஃபாஸ்ட்டாக அது நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது வந்து நிச்சயமாக பல்லு வீக் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து ஏஜ் பீப்புளுக்கான வந்தது. நாலாவது வந்து பல்லே இல்லாமல் போகுது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ ஒரு ஸ்டேஜில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பல்லை காப்பாற்றணும்னா ரூட் கெனால்லாம் பண்ணோன்னா, இல்லை எனக்கு வேணாம் பல் எடுத்துடுங்க, பல் செட் வச்சுக்கிறேன்னுவாங்க. நிறைய பேர் பல் எடுத்துட்டு பல்லு வைக்க மாட்டாங்க. ஏன்னா என்ன நினைப்பாங்கன்னா மற்ற பல்லாம் அதுக்கே கடிக்கிறதுக்கு இப்போ அந்த ஒரு பல் இல்லைன்னா பரவாயில்லன்னு மெதுவாக ஒரு பல்லாக எடுக்க ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகும்னா மற்ற பல் மேலே அந்த லோடு ஜாஸ்தி ஆகும். ரொம்ப அதில் வேலை பண்ண அதுக்கு பண்ணுறதுனால அந்த பல்லெல்லாம் தேஞ்சு போய் பல்லு வீக் ஆகும். ஸோ ஒரு ஸ்டேஜில் பல்லு எல்லாம் எடுக்கிற ஸ்டேஜ் போகும். எப்போ ஒரு பல் எடுத்தாலும் அதை இமீடியட்டாக ஆர்டிஃபிஷியல் பல்லை வச்சு சரி செஞ்சு அந்த ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக கடிக்கணும். ஒரு பக்கமே சாப்பிட்றது வந்து பெரிய தப்பு நம்ம பண்ணுறது.
டாக்டர், இப்போது பற்கள் வந்து ஃப்ராக்சர் ஆகுது, உடையிறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
நார்மலாக என்னென்ன மாதிரி செய்கைகள் பண்ணும்போது அந்த பல்லு உடையும்?
பல்லு உடையறதுக்கு காரணம் வந்து ரெண்டு. ஒன்று வந்து பல்லு ரொம்ப தேஞ்சு போச்சுன்னா கண்ணாடி பல்லாட்டம் ஆகிடும், ஸ்ட்ரென்த்து ரொம்ப வீக் ஆகிடும். ஸோ அந்த டைமில் கொஞ்சம் ஹார்டாக கடிச்சாலே கண்ணாடி எப்படி ஒரு கண்ணாடியில் தட்டினா எப்படி உடையுமோ அதே மாதிரி அந்த பல்லு உடையும். ரெண்டாவது ரீசன் என்னன்னா சொத்தை வந்து பல்லு வீக்காகி உடையிறது. இப்போ சொத்தை பார்த்தீங்கன்னா எல்லா வாயிலையும் எங்கேயாவது இங்கே அங்கே சொத்தை இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, பேசிக்காக சொத்தை சாப்பாடு போய் மாட்டுற ஃபீலிங் வருது, கொஞ்சம் கூசுறதுனாலே அந்த டைமே வந்து சொத்தையை பார்த்து அடைச்சி எல்லாம் சரி பண்ணிட்டோம்னா ஸ்ப்ரெட் ஆகாது. இப்போ நம்ம ஏஜ் பீப்புளில் என்ன ஒரு காமன் ப்ராப்ளம் பார்த்துருக்கோன்னா, சாப்பாடு மாட்டும் போது சப்போஸ் கூசுன்னா வர மாட்டாங்க. சாப்பாடு மாட்டுறதுன்னா அப்போ கூட சில பேர் வருவாங்க, சில பேர் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, நான் இதெல்லாம் லைஃப்பில் இது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. திடீர்னு ஒரு நாள் பெருசாக வீங்கி போய் பயங்கர வலி வரும்போது தான் வருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து லேட் ஸ்டேஜ். அந்த மாதிரி லேட் ஸ்டேஜ் வெயிட் பண்ணாமல் ஏர்லி ஸ்டேஜ்லேருந்தே வந்து காமிச்சாதான் ப்ரொடெக்ட் பண்ண முடியும்.
ஸோ அந்த வருடத்திற்கு 2 முறை டென்டிஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்றது.
நிச்சயமாக வந்து ஒரு ஏஜுக்கு ஒரு 55 60 கிராஸ் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக அதுக்கு முன்னே ஒன்ஸ் இயர் வந்தால் கூட ஓகே. ஆனால் ஒன்ஸ் இன் 60க்கு மேலே ஒன்ஸ் இன் 6 மந்த்ஸ் வந்து நீங்கள் பார்த்தோன்னா எந்த பிரச்சனையும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே அதை பார்த்து கரெக்ட் பண்ணிவிட்டு நிச்சயமாக எல்லா பல்லும் நீங்கள் எண்டு வரைக்கும் இருக்கு உங்களுக்கு.
டாக்டர், இளம் வயதில் வந்து அவங்க பல்லை எடுத்திருந்திருப்பாங்க, அப்புறம் அதுக்கு திருப்பி ஒரு பல்லு கட்டாமே விட்டுருந்துருப்பாங்க.
ஆமாங்க,
அது வயதானதுக்கு அப்புறம் வந்து அதை கட்ட முடியுமா?
ஆமாங்க. வயதான பிறகு கட்ட முடியும், நிச்சயமாக கட்ட முடியும். ஆனால் என்ன பிரச்சனைனா அதுக்கான டேமேஜஸ் நிறைய ஆகிட்டு இருக்கும். நீங்கள் ஏஜ் டைப் இப்போ ஒரு பல் எடுக்கும்போது 3 பல் இருக்குது, ஒரு பல் எடுத்தோம்னா இந்த மற்ற 2 பல் என்ன ஆகும்னா அந்த கேப்குள்ளே படுக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ மேல் பல் ஸ்ட்ரைட்டாக இருக்குது, இந்த பல் ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னா கடிக்கிறது சரியாக வராது. இப்போ அதையே அந்த பொசிஷன்லேயே கடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இது இன்னும் சாய ஆரம்பிக்கும். பைட்டிங் எஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடிச்சா அந்த கடிக்கிறது அளவுக்கு அந்த சாப்பாடுலாம் உங்களுக்கு கட்டாத சூ ஆகுதான்னு பார்க்கணும். ஸோ இந்த பல்லு ஒரு பல் எடுத்துட்டா ஒரு 2-3 ப்ராப்ளம் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சைட் பல்லு எடுத்தா இந்த பக்கமே சாப்பிடுவாங்க. திருப்பி இங்கே வலி ஏதாவது வந்துச்சுன்னா அப்போ அந்த பக்கம் திருப்பி ஷிஃப்ட் பண்ணி, ஸோ இந்த ரீப்ளேஸ் பண்ணனா மெதுவாக ஒரு ஒரு பல்லாக வீக் ஆகும். நிறைய ஒரு பல்ல வைக்காம நிறைய பல்ல லூஸ் பண்ணுற லெவலுக்கு போயிடுவாங்க.
Fine doctor. So இளம் வயதில் அவங்க வந்து பற்களை அவ்வளோ தூரம் பார்க்காம விட்டுட்டா கூட முதுமையில் கட்டாயமாக பற்கள் பராமரிப்பு நல்ல முறையில் அவங்க பண்ணணும்.
நிச்சயமா.
இப்போ முதியவர்களுக்கு பற்களில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையோடய இருக்கிறனால அவங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள், என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது அதுக்கு?
இப்போ மெயின் பாதிப்பு என்னன்னா சரியாக சாப்பிட முடியாது. இப்போ நான் சொன்ன மாதிரி முதல்ல பாடி வாயும் மற்ற பாடியும் கனெக்டடாக இருக்குது. நீங்கள் சரியாக சாப்பிடலன்னா பாடி ஹெல்த்து கம்மியாகும், பாடி வீக் ஆகும். ஏன் சாப்பிட முடியாதுன்னா அது அந்த சாப்பிட்ற அளவுக்கு பல்லு ஸ்ட்ராங்காக இல்லை. ஆனால் சில டைம் கீழே பல்லு இருக்குது, மேலே பல்லு இல்லை, அது மேட்ச் ஆகாது கடிச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ எப்போவுமே வந்து இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 70 65 70ல எல்லா பல்லும் போயிட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு எப்போல்லாம் பல்லு போதோ அந்தந்த டைமே பல்லு ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் அந்த டைமில் விட்டுருந்தா கூட, நீங்கள் ஏஜ் ஆனால் கூட நீங்கள் வந்து பார்த்து எங்கெல்லாம் பல்லு இல்லையோ அதை வச்சு பிளாஸ்டிக் ஆர்டிஃபிஷியல் பல்லு வச்சிட்டோம்னா நீங்கள் எவ்வளோ பிளாஸ்டிக் பல்லையோ இல்லை அக்ரலிக் பல்லு சாப்பிட்றீங்களோ ஆர்டிஃபிஷியல் பல்லு சாப்பிட்றீங்களோ நல்ல பல்லுக்கு ரெஸ்ட் கிடைக்கும். ஏன்னா ஏஜ் ஆகும்போது உங்கள் உடம்புக்கு ரெஸ்ட் கிடைக்க தேவையான மாதிரி பல்லுக்கும் ரெஸ்ட் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் பிளாஸ்டிக் இல்லை ரிமூவபிள் இல்லை ஃபிக்ஸ்டு டென்ச்சரில் ஆர்டிஃபிஷியல் பல்ல எவ்வளோ கடிச்சு சாப்பிட்டாலும் நல்ல பல்லுக்கு ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ பல்லு போன பல்லு ரீப்ளேஸ் பண்ணிட்டு அதை மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்க. நார்மல் பல்லுக்கு ரெஸ்ட் கொடுங்க.
பற்களின் நலன் நம்ம பார்க்கறது முதுமையில் முழு உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது இல்லைங்களா? அது ட்ரீட்மெண்ட் எடுக்காம காலதாமதப்படுத்தக்கூடாது.
நிச்சயமா நிச்சயமா.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.